அனைவருக்கும் வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு ரவுடி இசக்கிராஜா என்ற ஒரு நபர் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை பற்றி மிகவும் தரந்தாழ்த்தி பேசியுள்ளான். தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை பற்றி எதுவுமே தெரியாமல் தன்னுடைய ஜாதி மக்களிடம் பணங்களும் கிடைக்கும் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த ரவுடி இசக்கிராஜா தொடர்ந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை பற்றி தவறாக பேசி வருகிறான். அதிலும் குறிப்பாக மத்திய அரசால் வெளியிடப்பட்ட இந்த அரசாணையை பற்றி மிகவும் தரந்தாழ்த்தி பேசியுள்ளான் இந்த இசக்கிராஜா. தற்குறி கூட்டம் என்று நான் ஏன் இவர்களை சொல்கிறேன் என்றால், இவர்களுக்கு எந்த ஒரு படிப்பறிவும் கிடையாது. படித்திருந்தாலும் பிற மக்களை ஏற்றுக்கொள்ளும் எண்ணம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தற்குறி கூட்டம்தான் இந்த இசக்கிராஜா போன்ற தற்குறி கூட்டங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு வழங்கப்பட்ட இந்த அரசாணையை மிகவும் மோசமான முறையில் விமர்சனம் செய்துள்ளான். ஏதோ இவங்க அப்பன் வீட்டு நாடாளுமன்றம் மாதிரியும் இவனுடைய வீட்டில் வேலைக்காரங்க போலையும் இந்த நாய் பேசியுள்ளது. ஏதோ பத்தாயிரம் ரூபா கொடுத்தா ஐம்பதனாயிரம் ரூபா கொடுத்தா நாடாளுமன்றத்தில் யார் வேண்டுமானாலும் புகழ்ந்து பேசுவார்கள் அப்படின்னா அந்த நாய் பேசுது. இவங்க அப்பன் வீட்டுல எல்லாம் வந்து வேலை பார்க்காங்க போல பத்தாயிரம் ரூபாய்க்கும் ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நாடாளுமன்றம் நடைபெற்று வருகிறது. அந்த நாடாளுமன்றத்தையே இவன் கொச்சைப்படுத்தி பேசுகிறான் என்றால் இவனுக்குள் எவ்வளவு ஜாதிய வன்மமும் ஜாதிய வேற்றுமையும் இருக்கிறது என்று நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா கொடுத்து நாங்கள் பேச வைத்தோம் என்று சொல்லும் இந்த நாய் இசக்கிராஜாவே பணம் கொடுத்து பேசினார்கள் அப்படின்னு சொல்றியே, உன்னால் அதை நிரூபிக்க முடியுமா? நீ பணம் கொடுத்தா அவர்கள்லாம் பேசி விடுவார்களா? அவர்கள் என்ன உங்கள் வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரங்களா? கொரோனா டயத்தில் வந்த இந்த இசக்கிராஜா போன்ற ரவுடிகளுக்கு எங்கே தெரியும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் அரசாணையை பற்றி? அரை நூற்றாண்டுகளாக போராடி பெற்றது தான் இந்த அரசாணை. ஏதோ நேற்று நாங்கள் போராடினோம், இன்று அவர்கள் கொடுத்தார்கள், ஏதோ பணம் கொடுத்து பேசினார்கள். நூற்றாண்டு காலமாக இந்த சமூகம் போராடி வாங்கியது தான் இந்த அரசாணை. அதெல்லாம் பற்றி உனக்கு எங்கடா தெரிய போகுது? கொரோனாவில் வந்தவங்களுக்கு எங்கே வரலாறு தெரிய போகுது? தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் அரசாணை என்பது எண்பது காலகட்டத்திலிருந்து கோரிக்கை என்பது வைக்கப்பட்டு வந்தது. தொண்ணூறு காலகட்டத்தில் பசுபதி பாண்டியர் பல போராட்டங்களை இதற்காக முன்னெடுத்து நடத்தினார். அதன் பிறகு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் உள்ள அனைத்து அமைப்புகளும் இயக்கங்களும் தொடர்ந்து போராடி கொண்டே வந்ததுதான் இந்த அரசாணை போராட்டம் என்பது. தமிழ்நாட்டின் மாறி மாறி ஆட்சி செய்த ஜெயலலிதா, கருணாநிதி இரண்டு முதலமைச்சர்களிடமும் நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்தது இந்த அரசாணை கோரிக்கையை தான். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக அப்பொழுது முதல்வராக இருந்த கருணாநிதி பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி ஒரு அரசு தலைமையில் ஒரு குழுவை வந்து நியமிக்கிறார். அந்த குழுவின் தலைவராக ஓய்வு பெற்ற நீதிபதி ஜனார்த்தனன் வந்து தலைவராக நியமிக்கிறார்கள். கருணாநிதி எப்படிப்பட்டவர்? இந்த சமூகத்திற்கு ஏதேனும் ஒரு நல்லது செய்வாரா? கட்டாயம் செய்யவே மாட்டார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் என்ற பெயர் மாற்றம் என்பது இந்த மக்களின் நீண்ட நெடிய கோரிக்கை என்பதனால் கண் துடைப்புக்கு ஒரு குழுவை நியமித்துவிட்டு அதன் பிறகு அதை பற்றி துளியும் கவலைப்படாத கூட்டம்தான் இந்த திமுக கூட்டங்கள். அதன் பிறகு போராட்டம் என்பது இந்த ஒட்டுமொத்த சமூகத்தின் எழுச்சியாக மாறியது காரணம் ரெண்டாயிரத்து பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது. அது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஊடகங்களிலிருந்து எல்லாராலும் பெரிதளவில் பேசப்பட்ட ஒரு போராட்டம் என்றால் தமிழகத்தில் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் பெயர் மாற்று போராட்டம் என்பதுதான். அப்பொழுதெல்லாம் இந்த ரவுடி இசக்கிராஜா போன்றவர்கள் எங்கே சென்றார்கள் என்று தெரியவில்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது மார்ச் மாதம் நான்காம் தேதி ஒரு குழுவை நியமிக்கிறார். வர்மா தலைமையில் அந்த குழுவானது செயல்படுகிறது. தமிழ்நாடு அரசு இந்த ஏழு உட்பிரிவுகளும் ஒன்றிணைத்து ஒரே சமூகமா என்று ஆராய்ந்து தமிழ்நாடு அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும். இது வந்து என்னது? மானுடவியல் ஆய்வு. மானுடவியல் ஆய்வுன்னா என்னன்னே இவங்களுக்கு தெரியாது. அப்படின்னா இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு தடவை தான் மானுடவியல் ஆய்வானது நடைபெற்றது. முதல் முதல்ல ஆங்கிலர் வந்து அந்த ஆய்வை மேற்கொண்டான். மானுடவியல் ஆய்வு வந்து ஆங்கிலன் மேற்கொண்டு இந்தியாவில் உள்ள ஜாதியெல்லாம் ஒருங்கிணைத்து இந்தந்த உட்பிரிவுன்னா இந்தந்த ஜாதி ஆய்வு செய்து அதுதான் முதல் முதலாக நடத்தப்பட்ட மானுடவியல் ஆய்வானது. அதன் பிறகு இந்தியாவிலேயே ஒரு சமூகத்திற்கு நடந்தது என்றால், ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு இந்த மானுட ஆராய்ச்சி நடந்தது என்றால் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு மட்டும்தான். அப்படி மானுடவியல் ஆய்வு செய்து இந்த ஏழு சமூகங்களும் ஒரே சமூகம் என்று நிரூபித்தது. இது எதுவுமே தெரியாத தற்கூரி இசக்கி ராஜா வந்துட்டு இன்னைக்கு ஏழு உட்பிரிவுகளை பற்றி இந்த நாய் பேசிக்கிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு குழுவை நியமிக்கிறார். அந்த குழுவானது தங்களோட அறிக்கையை சமர்ப்பிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறது. ஏழு உட்பிரிவுகளும் ஒரே சமூகம்தான் என்று தங்களுடைய மானுடவியல் அறிக்கையானது சமர்ப்பிக்கப்படுகிறது. அதன் பிறகு மத்தியில் இருந்த பாரதிய ஜனதா கட்சியானது மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் மார்ச் பத்தொன்பதாம் தேதி தாக்கல் செய்யப்படுகிறது. இவங்களுக்கு மக்களவை மசோதா என்றால் என்னன்னு தெரியாது, மாநிலவை என்றால் என்னன்னு தெரியாது, இருக்கிற நடைமுறை எந்த இதுவும் இவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று, இந்த தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தை பற்றி தவறாக பேச வேண்டும். இது ஒன்று தான் இவங்களுக்கு தெரியும். ஏன்னா அப்படி பேசுனா மட்டும்தான் அவங்க ஜாதியில் பணம் வரும், அவங்களுக்குன்ட்டு ஒரு பேர் வரும், அதை வைத்து நாலு காசு சம்பாதிக்கலாம். இந்த ஈன புத்தியில தான் இருப்பானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு மார்ச் பத்தொம்போதாம் தேதியானது மசோதா தாக்கல் செய்யப்படுகிறது. சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்படுகிறது. சட்ட திருத்த மசோதா மார்ச் பத்தொம்போதாம் தேதி நிறைவேற்றப்படுகிறது மக்களவையில்.
அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மாநிலவையில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் அரசாணை ஆனது நிறைவேற்றப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஏப்ரல் பதினாலாம் தேதி இந்திய குடியரசுத் தலைவர் தேவேந்திர குல வேளாளர் சட்ட திருத்தத்திற்கு ஒப்புதல் வழங்குகிறார். இந்திய குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்க வேண்டும், மக்களவையில் அது நிறைவேற்றப்பட வேண்டும், மாநிலவையில் அது நிறைவேற்றப்பட வேண்டும். இதையெல்லாம் முறையாக செய்துதான் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்று அங்கீகாரமானது வழங்கப்பட்டது. இந்த தற்கூரி நாய் சொல்றது போலன்னா எடுத்தோடனே கொடுத்து விட மாட்டாங்க. எல்லாம் இவங்க அப்பன் வீட்டில் எல்லாம் வேலை பார்க்குற மாதிரி தான் இந்த நாய் பேசிக்கிருக்கு, இசக்கி ராஜா போன்ற நாய். ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி தமிழ்நாடு அரசு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்று அரசாணை வெளியிடப்பட்டது. இதுதான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் அரசாணை வரலாறு. இந்த வரலாறு எதுவுமே தெரியாமல் தன்னுடைய வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கொண்டு ஜாதிய வன்முறையை தூண்டி கொண்டு ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் அதில் பிச்சை எடுத்துக்கொண்டு பொழப்பு நடத்துவது தான் இந்த இசக்கி ராஜா போன்ற நபர்களின் வேலையாக இருக்கிறது. எந்த இடத்தில் பேசினாலும் வன்முறையை தூண்டும் விதத்தில் தான் பேசுறது. ஏன்னா அந்த இளைஞர்கள் அதைத்தான் விரும்புகிறார்கள் போல. ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் சுனிதா என்பவர் மக்களவையில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் அரசாணைக்கு பரிந்துரை செய்தார் மற்றும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் பெருமைகளை அங்கே பேசினார். பணம் கொடுத்ததுனால அவர் பேசினார் அப்படின்னு இந்த நாய் சொல்லுது. எந்த ஒரு வரலாறும் எந்த ஒரு புரிதலும் என்பது இவர்களிடத்தில் கிடையாது. இந்த ரவுடி இசக்கி ராஜா பின்னால் அந்த சமூக இளைஞர்கள் சென்றால் இறுதியாக சிறைச்சாலையில் தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் தான் நல்லா இருக்கணும், தான் வளரணும்னு ஒரே காரணத்திற்காக பிற சமூகங்களிடத்தில் அந்த மக்களை வன்முறை பாதைத்தான் இழுத்து சென்று கொண்டிருக்கிறான் இந்த இசக்கி ராஜா. இதுதான் உண்மை. இன்று பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருப்பது நயினார் நாகேந்திரன். உங்கள் ஜாதி தான், உங்கள் மறவர் ஜாதியை சேர்ந்தவர் தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலையும் மாவட்ட செயலாளர் பொறுப்பானது உங்கள் மறவர் சமூகத்திற்கு தான் அதிகமாக இருக்கிறது. அப்படி இருந்தும் உங்களால் ஏன் தேவர் என்ற ஒரு ஜாதி சான்றிதழ் வாங்க முடியவில்லை? எங்களிடத்தில் ஆட்சி அதிகாரம் இல்லை, அரசியல் பலம் இல்லை, எதுவும் இல்லை. இருந்தாலும் நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்று அரசாணை வாங்கியுள்ளோம், ஜாதி சான்றிதழ் வாங்கியுள்ளோம். அதனால் நாங்கள் பெருமையாக கூறுவோம், நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்று. நீங்கள் தேவர் என்ற ஒரு ஜாதி சான்று வாங்கிவிட்டு கூறுங்கள் நாங்கள் தேவர் என்று. உங்களுடைய சொந்த வரலாற்றை மறைப்பதற்கும் உங்கள் ஜாதியே கூற நீங்கள் வெட்கப்பட்டு குறுகி கூணுவதனால் மட்டுமே தேவர் என்ற ஒரு ஜ பெயரை பயன்படுத்தி வருகிறீர்கள். மறவர் என்று சொல்ல தயக்கம் உங்களுக்கு, மறவர் என்று சொல்ல கூச்சம் உங்களுக்கு. ஜாதி சான்றிதழே இல்லாத ஒரு பெயரை உங்கள் ஜாதி என்று நீங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறீர்கள்.
தேவர் என்று ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று நீங்கள் ஒரு வழக்கு தொடர்ந்தீர்கள். நீதிமன்றம் என்ன கூறியது? தேவர் என்பது பட்டம், அது எல்லா ஜாதிக்கும் உரியது, உங்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்க முடியாது என்று கூறிவிட்டது. இருந்தாலும் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நாங்கள் தேவர், தேவர்னா பட்டம், அவ்வளவுதான். உங்களுக்கு வரலாறு என்ன? ஜாதி சான்றிதழ் வாங்க முடியுமா? நாங்கள் ஜாதி சான்று வாங்கியிருக்கோம், தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்று சொல்லுவோம். ஜாதி சான்றிதழே இல்லாத ஒரு பேரை வச்சுக்கிட்டு நாங்கள் தான் தேவர், நாங்கள் தான் தேவர்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு பிற சமூக மக்களிடத்தில் வன்முறையை தூண்டி விட்டு கொண்டு சொந்த சாதி இளைஞர்களை பண வசூலிக்கும் ஒரு கூட்டமாக மாற்றிக்கொண்டு இப்படி நவீன கூலிப்படையாக செயல்படுவதுதான் நீங்கள் இசக்கிராஜா போன்ற தற்குறிகள். இசக்கிராஜா இவ்வளவு பேசியதற்கு எங்களுடைய பதிலடி எங்களுடைய ஓட்டாகத்தான் இருக்கும். வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஒரு மறவருக்கும் ஒரு கள்ளருக்கும் எங்களுடைய ஓட்டு கிடையாது. எந்த தொகுதியில் மறவர் நின்றாலும் கள்ளர் நின்றாலும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வாக்களிக்க மாட்டோம். அதற்கு மாறாக யார் நிற்கிறார்களோ அவர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த மறவருக்கும் கள்ளருக்கும் எதிராக எந்த கட்சியில் யார் நின்றாலும் அவர்களை வெற்றி பெற செய்வோம் என்று நாங்கள் உறுதி ஏற்போம். நிச்சயமாக. தொடர்ந்து எங்களுடைய வரலாறை பொய்யாக பேசி செருப்படி வாங்கி கொண்டிருக்கும் இசக்கிராஜா போன்ற நபர்கள் திருந்த வேண்டும். அரசாணை என்பது உங்கள் அப்பன் வீட்டில் இருந்து ஒன்று நீங்கள் எட்டு வந்து தரல. நாடாளுமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் குடியரசுத் தலைவர் ஒப்புதலின் பேரிலும் நிறைவேற்றப்பட்ட அரசாணை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் தெரியாத ஒரு தற்கொலை போல பேசிக்கிட்டு ஜாதிய வன்மத்தை தூண்டி விட்டு கொண்டு இருப்பதை நிறுத்திவிட்டு உண்மையில் அந்த இளைஞர்களுக்காக ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க. தேர்தல் வந்துட்டா போதும், திடீர் திடீர்னு இது போன்ற தற்குறிகள் உருவாக ஆரம்பிச்சிருவாங்க. தேர்தல் வந்தால் தான் அந்த இசக்கிராஜா போன்ற தற்குறிகள் எல்லாத்திற்கும் பிற ஜாதி மேலே இருக்கிற வன்மம் எல்லாம் வெளியே வரும். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை பேசுவதை நிறுத்திவிட்டு உன் ஜாதி வரலாறு இருந்தால் அதை பேசு, இல்லையா மூடிட்டு கம்முன்னு இருங்க, சரியா? எங்கள் சமூக வரலாறை தவறாக பேசினீர்கள் என்றால் உங்களுடைய உண்மையான வரலாறை நாங்கள் வெளியே கொண்டு வந்து தான் ஆக வேண்டும். அதன் பிறகு எங்களை பாத காணிக்கர் என்று சொல்லிவிட்டார்கள், பந்தேரிகள் என்று சொல்லிவிட்டார்கள் என்று நீங்கள் கோவப்பட்டால் யாரும் பொறுப்பாக முடியாது. தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஒற்றுமையாக இருங்கள். இந்த வரப்போகும் சட்டமன்ற தேர்தலில் இப்படி நம்மை தவறாக பேசி வரும் இந்த மறவர்களுக்கும் கள்ளர்களுக்கும் வாக்களிக்க மாட்டோம் என்று உறுதியேற்போம்.
That are to be encompassed seven subcastes such as Pallan, Pannadi, Kudumban, Vadriyar, Kadyan, Kaladi and Devendra Kultan. And they are to be now called as a Devendra Kula Velalar. The Devendra Kula Velalar are the people who traditionally belong to the agricultural community. These people are part of very ancient agricultural Tamils titled Velalar.
Records also convey that they comprise a powerful cultivator and warrior clan. Literature records the mainstay of the Devendra Kula Vellalar as Yeramaporam. Yerama means plow and Poram means warrior. So these exemplary set of people created and plowed the Tamil Marudham land, which is one of the Tamil Muvendar kings, Chera Chola Pandian emperors. So they are referred in the ancient Tamil Sangam literature as Mallars and in epigraphically and ancient copper plate records as Kudumbar and Devrar, Devendrar, and socially as Pallan, Pallar currently. Writers and researchers like Deva Ashirvadan, Guru Swami have written about their true links with the legendary Muvendar, the three great leaders, with irrefutable proof. Uh, the, there are mentioned in the inscriptions, two thousand year old Kerala Edakkal inscriptions, Sivagangai, Pulakuruchi inscriptions, and also the inscriptions was proudly mentioned by our Honorable Prime Minister Narendra Modi ji while laying the foundation stone of the new Parliament building during December twenty twenty. The Kudumbu, this Kudumbu title has been continuously inscript, inscribed even in the Devendra Kula Vellalar Tiruchentendrar Lord Murugan temple, both in the ornaments and in the temple pillars. The Devendra Kula Vellalar have been receiving the Parivatham first respect from the temple priest, which involves tying a turban around the head. Temple car festival respects from ancient times in the most important temples of Tamil Nadu like Madurai Meenakshi Temple, Palani Murugan Temple, Kovai Pererar Pateshwarar Temple, and almost four hundred other temples in Tamil Nadu. There is a proverb in Tamil that Devendra Kulatan Vadam Piditala Ter Odum, which means only by the touch of the Devendra can all the temple's cars move. And true to that, the Devendra Kula Vellalar still initiate all temple car pulling events till date. Uh, Chairman sir, एक और मैं बात कहना चाहती हूँ कि आदर और मान सम्मान जो है वो नॉलेज का और स्किल का होना।